யோகம் என்றால் என்ன என்று பார்ப்போம். யோகம் என்பது குறிப்பிட்ட கிரகங்கள் ஒன்றோடொன்று சேர்ந்து அல்லது பார்வையிடும்போது ஏற்படும் ஒரு அமைப்பு. இது நமது ஜாதகத்தில் நல்ல அல்லது தீய பலன்களை தரும். யோகம் என்பது ஒரே வார்த்தையில் அதிர்ஷ்டம் என்று சொல்லப்படுவதுண்டு. ஆனால் துரதிர்ஷ்டத்தையும் யோகம் என்றே கூறப்படுகிறது. யோகங்கள் பல வகைகளில் உள்ளன. அவை நற்பலன் தரும் யோகங்கள் மற்றும் தீய பலன் தரும் யோகங்கள் என பிரிக்கப்படுகின்றன. உதாரணமாக, கஜகேசரி யோகம் என்பது சந்திரன் மற்றும் குரு இடையே ஏற்படும் ஒரு யோகம். இது மிகவும் நல்ல பலன்களை தரும். மறுபுறம் சனி மற்றும் கேது இடையே ஏற்படும் சந்நியாசி யோகம் தீய பலன்களை தரும். மகாராஜா யோகம், சக்கரவர்த்தி யோகம் போன்ற யோகங்கள் நமது வாழ்க்கையில் செல்வம், புகழ் ஆகியவற்றை தரும் என்று கூறப்படுகிறது. யோகங்கள் எவ்வாறு ஏற்படுகின்றன என்பதை பார்ப்போம். கிரகங்கள் ஒன்றுக்கொன்று அவற்றின் இருப்பிடத்தில், அதாவது ஒன்றாம், நான்காம், ஏழாம், பத்தாம் இடங்களில் இருந்தால் அல்லது திரிகோணத்தில், அதாவது ஒன்று, ஐந்து, ஒன்பது ஆம் இடங்களில் இருந்தால் யோகங்கள் ஏற்படுகின்றன. இந்த யோகங்கள் நமது வாழ்க்கையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். யோகங்களின் தாக்கம் என்பது நமது கர்மாவை பொறுத்தது. ஒவ்வொரு ஜாதகத்திலும் ஏதாவது யோகம் அல்லது தோஷம் இருந்தே தீரும். இது நமது வாழ்க்கையில் ஏற்படும் நிகழ்வுகளை கொஞ்சம் ஊக்குவிக்கும் அல்லது அதிக அளவுடன் கூடிய விளைவுகளை ஏற்படுத்தும். உதாரணமாக, சுனபா யோகம் என்பது சந்திரனுக்கு இரண்டாம் இடத்தில் சூரியன் தவிர வேறு கிரகங்கள் இருந்தால் ஏற்படும் யோகம். இது நல்ல பலன்களை தரும் என்று கூறப்படுகிறது. யோகங்களின் தாக்கத்தை குறைக்க பல பரிகாரங்கள் உள்ளன. உதாரணமாக, கஜகேசரி யோகத்தை மேம்படுத்த குருவை வழிபடுவது நல்லது. அதேபோல் தீய யோகங்களின் தாக்கத்தை குறைக்க சில கிரகங்களுக்கு பிரத்யேகமான பூஜைகளை செய்வது நல்லது. மகாராஜா யோகத்தை பெற்றிருப்பவர்கள் தங்கள் வாழ்க்கையில் சிறந்த முன்னேற்றத்தை அடைய முடியும். ஆனால் அதற்கு தேவையான கர்மா மற்றும் புத்திசாலித்தனம் தேவைப்படுகிறது. இன்று நாம் பார்த்த யோக ஜாதகம் என்பது நமது வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான ஒரு கருவி. இது நமது எதிர்காலத்தை நிர்ணயிக்க உதவும். நமது ஜாதகத்தில் உள்ள யோகங்களை அறிந்து அதன்படி நமது வாழ்க்கையை நிர்வகிப்பது மிகவும் அவசியம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் வீடியோக்களை பார்க்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். க.